அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்று நம்ம செட் பண்ணி வச்சுட்டு போனது என்னாச்சுன்னு தெரியல. எல்லாம் என்ன பண்ணுதுங்க? ஐயா சொதப்பி சேட்டை தெரியுது. வாங்க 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 வாங்க. ஐயோ வெளில வந்துட்டாங்க. அவ போய் உள்ளே உக்காண்டாளா? இவ்வளோ இல்லை, இவ்வளோ வெளில வந்துட்டா. முட்டை போட்டாங்களா இல்லையா இன்னைக்கு? நவர் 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 நவர். முட்டை ஒன்றும் யாரும் போடல, முட்டை யாரும் போடலை. பார்ப்போம், கொஞ்சம் நேரம் சென்று என்ன முட்டை போடுதா என்னன்ட்டு பார்ப்போம். எல்லாம் வெளில வந்துட்டாங்க. முட்டா போதுன்ட்டு வந்துடுறாங்க வெளில வாங்கிட்டு. அது இருந்தால் நல்லா அடை உக்காந்துருச்சு. இன்னும் முட்டை வைக்கலை நம்ம, இன்றைக்கி தான் வைக்கணும். இன்றைக்கி இல்லைனாட்டி நாளைக்கு தான் வைப்பேன் முட்டை அடைக்கி. ஸோ இவங்களும் நல்லா ஸ்டடி ஆகிட்டாங்க. சரி, அது இன்றைக்கி எப்படி முட்டை போடுதுன்ட்டு பார்த்துட்டு, இல்லைனாட்டி இது உள்ளே போய் உட்காருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளானிங் பண்ணலாம். முதல்ல இவங்களுக்கெல்லாம் தீனியை போட்டுடலாம். ஸோ இந்த ப்ரௌன் கோழி இந்த இதில் உட்காந்துருக்கு, உள்ளார உட்காந்துருக்கு. சரி, அதில் போய் முட்டை போட்டுறக்கூடாதுன்னு சொல்லி போட்டு அடைச்சி வச்சுருந்தேன். இது பாருங்கள் என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்குன்ட்டு. இங்கே போய் உட்காந்துருக்கு சைடில். என்ன பண்ணலாம்? இதில் தூக்கி போட்டு அடைச்சி வைப்போமா, இல்லை முட்டை போட்டுருச்சா? முட்டையை போட்டு உடச்ச போகுது. ஒன்று பண்ணுவோம், இதை எடுத்து இதில் விட்டுலாம். முன்னாடி முட்டை போட்டுக்கிட்டு உள்ளார போட்டு அடைச்சாச்சு, இதில் போட்டு அடைச்சாச்சு. இதில் போட்டு அடைச்சிட்டோம்னா அது கரெக்டாக முட்டை போடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஒரு அரை மணி நேரம் ரெண்டு வந்து பார்ப்போம். இப்படி இதுக்குள்ளார உட்காந்துக்குச்சுன்னா அந்த இடத்துல மண் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. அதனால் ஏன்னா அங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் இது காங்கிரீட்டு, முட்டை போட்டுச்சுன்னா கீழே விழுந்து உடஞ்சி போயிடும். இல்லைன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதை நம்ம அடைச்சி விட்டோம்ல, அடைச்சி விடவும் சேவலை கூப்பிட்டுருச்சு. சேவை உடனே உள்ளே போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா இந்த கதவை சாத்திட்டு நம்ம உள்ளார போய் வெளில போகாத மாதிரி வச்சுட்டு இதை தூக்கி இங்கே வச்சிட்டோம்னா அங்கே யாரு அங்கே யாரோ கேடுறாங்க. மீதி வேலையை சேவை பார்த்துக்குவான். அவன் பார்த்து எந்த இடத்த தேர்ந்தெடுத்து கொடுக்கணுமோ அந்த இடத்த தேர்ந்தெடுத்து கொடுத்துருவான். அடுத்து முட்டைக்கு இவங்க தயாராகிறாங்க. அடுத்து இது முட்டைக்கு வரும்னு நினைக்கிறேன். கருப்பு பார்த்தீங்களா? போ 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 போ. அவனும் வெளில வந்துடக்கூடாது, இவளும் இப்போ உள்ளே போகணும். எங்கே இருக்காவ ஆளை காணா. போ உள்ள. அடி முன்னுது எங்கேயும் எங்கேயோ போகுது. ஐயோ அல்லா, நம்மளே போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்களே. இதுங்களை முட்டை போட வைக்கிறதுக்குள்ளார ஆ அது எங்கேயோ ஓடிச்சு போ. சரி, நம்ம இதை சாத்தியே வச்சிடலாம் கம்முன்ட்டு. முதல்ல இது இதோட வேலையை பார்க்கட்டும். இதுக்கு முதல்ல முட்டை போடுறதுக்கு இடத்த தேர்ந்தெடுத்து கொடுக்கட்டும். அதுக்கப்புறம் அது முட்டை போட்டோம். ஆ எவ்வளோ நீட்டாக கூட்டிகிட்டு போய் அழகா அதுக்குள்ள அந்த இடத்த பார்த்து கொடுத்துரும். இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. முட்டை போட்டுச்சா என்னன்ட்டு தெரியல. போய் பார்ப்போம் எங்கே போய் முட்டை போட்டிருக்கா, என்ன பண்ணியிருக்கா, இதுங்க எல்லாம் வாண்டுங்க எல்லாத்தையும் எங்கேயும் இருக்குன்னு தெரியல. எல்லாம் ஒரு படையவே காணாமே. எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கே போச்சு? யாரும் இங்கே ஆனால் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எது முட்டை கிட்ட போட்டு வச்சிருக்காளா? சே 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 சொல்லிட்டு ஐயா மாடி இவங்க வேற ஒன்றும் போட்டு தட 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 முட்டை கிட்டு இருக்காங்க. ஒருவேளை முட்டை போட்டு இதே இதே எடுத்துருச்சா? இந்த அது முட்டை போட்டு இது எடுத்து வச்சிருச்சு. அது போட்ட முட்டையில இது எடுத்து வச்சிருக்கு. அந்த கேப்பில் வந்திருக்க மாட்டேன் தெரியுது. அது கரெக்டாக எடுத்து வைக்கணும். நான் போய் அந்த இதை எடுத்து வச்சுட்டு கையோட இதை அடை வச்சிடலாம். அடை வச்சிட்டோம்னா நீட்டாக போயிடும். முதல்ல இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, எங்கே போனாங்கன்ட்டு தெரியலையே. டே வாண்டுகளா, ராசா தங்க மயிலுகளா, உங்களை நம்பி தாண்டா இருக்கேன். ஆண்டவன் கொடுத்தது தான் கொடுத்தான், பறக்கத்தை உங்களை கொடுத்தான். உங்களை பாதுகாத்து கொன்றது எனது கடமை. எல்லாம் அங்கே மேய்ஞ்சிருச்சு. சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கு. இது எப்படி இப்போ கூட்டிகிட்டு வர்றது? எல்லாம் ஜாலியாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் இந்த சைடு இந்த சைடு ஃபினிஷிங் போட்டுருவாங்க. இந்த சைடு நம்ம போட்டுக்கணும். ஒரு வாரம் பத்து நாள் அவங்க போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதம் போட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நம்ம இந்த சைடு போட்டோம்னா நம்ம கோழிக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். எல்லாம் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. சரி, அதுக்குள்ளே நம்ம போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாமா, இல்லை அடை வச்சு விட்டுடலாமா கையோட? என்ன பண்ணலாம்? சரி, போய் சாப்பிட்டு வருவோம். சாப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் முடிவு பண்ணலாம். சரி, இப்போ அந்த கோழிக்கு இப்போ உட்காந்து முட்டை வச்சு விட்டுறலாம் அடைக்கு. அல்லாஹ் அக்பர். அவ்வளோதான், நல்லா உட்காந்துச்சு. வச்சது கரெக்டாக. ஸோ இதெல்லாம் எடுக்க தேவையில்லை. நம்ம அப்படியே முட்டையை வச்சாலே அவ எல்லாம் அடைச்சிக்குவாங்க. கொஞ்சம் நம்ம பின்னாடி தள்ளி வைக்கலாமா? ஏன்னா அவ போய் உள்ளார வைக்கிறதில்ல. அதனால் பின்னாடி தள்ளி வச்சோம்னா அதாவது நேற்றே நம்ம போட்ட பிளான் சொதப்பிடுச்சு. சத்தத்தை பார்த்தீங்களா? ஆ சரி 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 சரி, என்ன பண்ண விட்டாச்சு. ஸோ நீட்டாக இங்கே வச்சிட்டோம். வச்சுட்டு இப்போ இந்த கறியும் மிளகாயும் வச்சிடலாம். இந்த கறியும் மிளகாயும் வச்சுட்டு இந்த பின்னாடி கேப் இல்லாத அளவுக்கு வச்சிட்டோம்னா, ஏன்னா அந்த கேப்பில் தான் போய் காலையில் அது போய் முட்டை போட்டு வந்துடும். அதனால் அந்த கேப்பு இல்லாத மாதிரி வச்சு இதை தூக்கி அப்படி மறைச்சு வச்சிட்டோம்னா அது அழகாக இழுத்துக்கும் எல்லா முட்டையும். எல்லாம் எல்லா முட்டையும் அதை எடுத்துக்கும். அவர் ஃபுல்லாக எடுத்து உள்ளார வச்சுருக்கோம். நம்ம காலையில் வந்து திறந்து விட்டா மட்டும் போதும். திறந்து விட்டா அது வெளில வந்துக்கும். அப்படி இல்லைனாட்டி பா இந்த சத்தம் வேற டப்ப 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 டப்பான்னு ஒன்றும் பேசவே முடியல. இல்லைனாட்டி வந்து தானாக வெளியே வரது இருந்தாலும் வந்துடும். அதுக்கு கீழே ஒரு கல் வச்சிடலாம். ஏன் ஆடுது. ஆ எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சுக்க. ஆ இந்த கல்லை தூக்கி இது மேலே வச்சிட்டோம்னா நம்ம வந்து திறந்தாதான் வேற யாரும் வந்து இதை அசைக்க முடியாது. அதே மாதிரி இப்போ அந்த கேப்பில் போய் அந்த கோழி காலையில் மாதிரி முட்டை போட்டு வைக்காது. இதை இங்கே வச்சுட்டு துணி போட்டு வச்சுட்டேன். ஏன்னா துணி போடாமல் வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, துணி போடாமல் வச்சிருந்ததுல காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு முட்டை பக்கம் நெருங்கி போச்சு. அதனால் துணி போட்டு வச்சுட்டேன். இனி அந்த கேப்பில் யாரும் போக மாட்டாங்க. வச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக ஆண்டவன் புண்ணியத்தில் போன தடவை மாதிரி எப்படி இவங்களை கொடுத்தானோ அதே மாதிரி இந்த தடவும் நிரப்பமாக கொடுத்தானா மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட லாஸ் நம்ம சந்திச்சிட்டோம். இந்த தடவை கொஞ்சம் நல்ல ஒரு லாபத்தை ஆண்டவன் கொடுக்கணுன்ட்டு வேண்டிக்கிறேன். அப்படி கையோட இவங்களெல்லாம் பிடிச்சி அடைச்சிட்டு வேண்டியதா. போ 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 எல்லாம் உள்ளே போங்க, உள்ளே போங்க, போங்க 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 போங்க. இவங்க உள்ளே போயிட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை. மற்றவங்களாம் பட்டு பட்டுன்னு அடைச்சிடலாம். இந்த இவளையும் தூக்கி பிடிச்சி அடைச்சிடலாம். இவளை அடைச்சிட்டோம்னா காலையில் சேவல் வந்து அதை கேன்வாஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லா இருக்கும். வா வா உள்ள வா. இவளை பிடிச்சதுல அவ ஒருத்தி வெளில ஓடிட்டா. இது அவளா அவனான்னு தெரியல. எத்தனை பேர் அவ வரா, எத்தனை பேர் அவன் வரான்னு தெரியல. இந்தா வாடா டேய், வா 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 உள்ள வா. டேய் எங்க போற, போ உள்ள. Hot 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 hot. இவன் வந்துட்டா போதும், மற்றவங்க எல்லாம் வந்துடுவாங்க. அப்பாடி ஒரு வேளை முடிஞ்சுச்சு. கொண்டு வந்து தீனி மட்டும் வச்சிட்டோம்னா கம்முன்னு இருக்கும். தண்ணி இருக்கு, ஏற்கனவே நேற்று வச்சது.
ஏன்னா இப்போ மேய்ச்சலுக்கு போயிடுறதுனால தண்ணி எதுவும் அதிகமாக சா சாப்பிட மாட்டேங்குது, வெளியவே குடிச்சிட்டு வந்துடுது. இப்போ நம்ம போயிட்டோம்னா இவங்க எல்லாம் உள்ளார வந்துடுவாங்க. அப்படி ஒவ்வொருத்தவங்களா போகிற பார்த்தீங்களா? கருப்பி அடுத்தது கருப்பி தான் வரும். சரி, போயிட்டு நம்ம தீனி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ தீனி எடுத்தாச்சு. எடுத்து கொண்டு போய் கையோட வச்சு விட்ற வேண்டிதான். எங்கே எல்லாம் வந்துட்டாங்களா உள்ளார? All guys are assembled or not? சேவை மட்டும்தான் உள்ளார இருக்கு. இது கிரே கோழி இருக்கானா, கருப்பி இருக்கானா? கருப்பி உள்ளார வந்தாலே கருப்பி கீழே உட்காந்துக்கிட்டா. அப்படின்னா கிரே கலர் இருக்கானா? கிரே கலர் இப்போ கூட மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. கிரே கலரு கிண்ணி கோழிலாம் இவங்கெல்லாம் பார்த்தீங்களா எப்படி உட்காந்துருக்காங்கன்ட்டு. ஹாயா, அவங்க ரெண்டு மூணு பேர் ரெண்டு பேரும் எங்கே போனாங்க? ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் போட்டாச்சு. கப்பு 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 கப்புன்னு அடிக்கும். உடனே இந்த வந்துடுவா. இது இப்போ இப்போ ஒரு சண்டை நடக்கும், பெரிய தலைவலி, இது ஒரு பிரச்சனை. ஸோ இவங்க மட்டும் மேய்ஞ்சிட்டு இருக்கட்டும். நம்ம அந்த கிரே கலரும் கினிக்கோழி எங்கே போச்சுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். எங்கே போச்சு? இந்நேரம் வரைக்கும் இங்கே தானே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அதுக்குள்ளே எங்கே போச்சு? ஆண்டவனே. ம் நம்மளுக்கு எல்லா கோழியும் இருந்து ஒரு கோழி காணாட்டி அப்படியே பைத்தியம் முடிச்சிடுதுங்க. ம் சாப்பிடு, இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. போ உள்ளப்பா, போங்க உள்ளார. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வா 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 வா, உள்ள வா, உள்ள வாடி, வா போடு அம்மாடி, போ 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 போ. எங்க அடங்கி நம்ம இங்கே வரக்குள்ளார அவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிட்டாங்க. கிட்டு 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 கிட்டுன்ட்டு போ ஏ. ஓகே, எல்லாம் வந்தாச்சா? கூண்டே விரிச்சோடுன்னு இருக்கு. சரி பரவாயில்ல, என்ன நடக்குமோ அது நடக்கட்டும்.